தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அமெரிக்காவின் டாலஸில் இந்தியாவைச் சேர்ந்த 50 வயதான சந்திரமௌலி நாகமல்லையா கொடூரமாக கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. கர்நாடகாவைச் சேர்ந்த இவர் டாலஸில் உள்ள டவுன் டவுன் சூட்ஸ் ஹோட்டலில் மேலாளராக பணியாற்றி வந்தார். கடந்த வாரம் கியூபாவைச் சேர்ந்த சட்டவிரோத குடியேறிய குற்றவாளி ஒருவர் சந்திரமௌலி நாகமல்லையாவை அவரது மனைவி மற்றும் மகன் முன்னிலையில் கோடாரியால் கழுத்தை அறுத்து கொலை செய்தார். தலையே தனியாக போனது. இந்த சம்பவத்திற்கு அமெரிக்க பிரபலங்களும் சமூகத்தினரும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அதேபோல் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவிக்கையில், சந்திர நாகமல்லையா கொலை சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிறது. கியூபாவைச் சேர்ந்த இந்த சட்டவிரோத குடியேறிய குற்றவாளி குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை, வாகன கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டவர். ஆனால் திறனற்ற ஜோ பைடன் ஆட்சியில் விடுதலை செய்யப்பட்டார். இதுபோன்ற சட்டவிரோத குடியேறிகள் அமெரிக்காவில் ஒருபோதும் இடம்பெறக்கூடாது என தெரிவித்துள்ளார். மேலும் என் ஆட்சியில் சட்டவிரோத குற்றவாளிகள் மீது மென்மையான போக்கு முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு செயலர் Kristi Noem, attorney general Pam Bondi உள்ளிட்ட எனது நிர்வாக குழுவினர் அமெரிக்காவை பாதுகாப்பான நாடாக மாற்ற உறுதியாக பணியாற்றி வருகின்றனர். தற்போது போலீஸ் காவலில் இருக்கும் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.